ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆனால் பொல்லார் அப்படியில்லை. அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போலாவர்.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் இன்று நாம் தியானிக்கவிருப்பது திருப்பாடல் ஒன்று. இந்த திருப்பாடல் ஒன்றானது எல்லா திருப்பாடல்களுக்கும் முதன்மையானதாகவும் முகப்பாகவும் அமைகிறது. இந்த திருப்பாடல் குறிப்பாக ஒன்று முதல் நான்கு வரையுள்ள வசனங்களும் மற்றும் ஆறாவது வசனமும் நமக்கு இன்று தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபிரேய சமூகத்தில் சிதறப்பட்டுள்ள இந்த பாடல்களையும் கவிதைகளையும் ஒன்றாக கூட்டி சேர்த்த பெயர் தெரியாத ஆசிரியர் திருப்பாடல் ஆசிரியராக கருதப்படுகிறார். அவர் இந்த குறிப்பாக இந்த திருப்பாடல் ஒன்றை முதன்மையாக வைப்பதற்கான காரணம் என்னவென்று நாம் கேட்டோம் என்றால், இந்த திருப்பாடலானது கிறிஸ்தவ வாழ்வின் அல்லது பணி வாழ்வின், ஏன் சொல்ல போனால் மனித வாழ்வின் முக்கியமான பண்புகளை அடிக்கோடிட்டு காண்பிப்பதால் மட்டுமே இந்த திருப்பாடல் முதன்மையான திருப்பாடலாக அமைகிறது. இந்த திருப்பாடல் குறிப்பாக நாம் பார்த்தோம் என்றால் இரண்டு வழிகளை குறிப்பிடுகின்றதாக இருக்கிறது. ஒன்று, ஆண்டவர் முன்பாக பேறு பெற்றவரின் வழியையும், இரண்டாவது பொல்லாரின் வழியையும் அது எடுத்து எம்புகிறது. இந்த திருப்பாடலை நாம் மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலாவதாக இந்த திருப்பாடல் கூறுவது ஆண்டவர் முன்பாக நற்பேறு பெற்றவர் எதை செய்ய மாட்டார் என்று கூறுகிறது. இரண்டாவது பாகத்தில் ஆண்டவரால் ஆசி பெறுபவர் எவ்வகையான ஆசிரை எவ்வாறு பெறுகிறார் என்று உருவகத்தோடு எடுத்து எம்புகிறது. மூன்றாவது பகுதியை நாம் பார்த்தோம் என்றால் அது தீயவருடைய வாழ்க்கை, அதாவது ஆண்டவர் முன்பாக பொல்லாராக வாழ்பவருடைய வாழ்க்கை எவ்வாறு அமைகிறது என்று எடுத்து கூறுகிறது. முதலாவதாக நாம் பார்ப்பது இந்த ஆண்டவர் முன்பாக பேறு பெற்றோர் என்று சொல்லப்படுபவர் எதையெல்லாம் செய்ய மாட்டார் என்று நாம் பார்த்தோம் என்றால், அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடக்க மாட்டார், பாவிகளின் தீய வழி நிற்க மாட்டார், இகழ்வாரின் குழுவினில் அமரமாட்டார்.
பொல்லாரின் சொல்லை கேட்க மாட்டார் என்று சொல்லும் பொழுது அவர் சொந்த புத்தியுடன் செயல்படுபவராகவும், தீயோரின் வழி நடக்க மாட்டார் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் எது தீமை எது நன்மை என்று பகுத்தாய்ந்து தனக்கென ஒரு வழியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி கொண்டவர் என்றும், நாம் இகழ்வாரின் குழுவினில் அவர் அமரமாட்டார் என்று சொல்லுகின்ற பொழுது பெரும்பான்மையான மக்கள் நண்பர்கள் அவரோடு நடக்கவில்லை என்றாலும் அவரோடு இல்லை என்றாலும் நீதியின் பாதையில் அவர் தனியே நடக்க தைரியமான ஒரு மனிதராக அவர் திகழ்வார் என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய நேர்மையாளருக்கான ஒரு பொருளாக, ஒரு விவரிப்பாக அமைகிறது. இரண்டாவது பகுதிக்கு நாம் கடந்து சென்றோம் என்றால், இந்த திருப்பாடலுடைய இரண்டாவது பகுதி இந்த பேறு பெற்றவர்கள் எவ்வாறு ஆண்டவருடைய ஆசீரை பெறுகிறார்கள் என்று நமக்கு எடுத்து கூறுகிறது. அதற்காக அவர்கள் ஒரு உருவகத்திற்கு ஒப்பிடப்படுகிறார்கள். அவர்கள் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல ஒப்பானவர்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடல் அவர்களை அழகாக எடுத்து கூறுகிறது. நீரோடையோரம் நடப்பட்ட மரம் என்று சொன்னால் ஒன்றும் குறைவுபடாத ஒரு நிலை என்று சொல்லலாம். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து அவருடைய பார்வையில் நேர்மையாளர்களாக நடக்கின்ற இந்த நேர்மையாளர்கள் இறை வார்த்தையால் செழுமையூட்டப்பட்டு செழிப்பாகவும் வளமுள்ளவர்களாகவும் எந்த ஒரு குறையும் இல்லாதவர்களாகவும் அவர்களுடைய வாழ்வில் திகழ்வார்கள் என்று இந்த இரண்டாம் பகுதி, குறிப்பாக இறைவசனங்கள் இரண்டு முதல் நான்கு எடுத்து கூறுகிறது. நாம் இந்த மூன்றாவது பகுதிக்கு கடந்து சென்றோம் என்றால், இது நல்லோரின் வாழ்வையும் தீயோரின் வாழ்வையும் எதிராக முரணாக ஒப்பிட்டு காண்பிக்கிறது. குறிப்பாக இறைவசனம் ஆறு எவ்வாறு தீயவர்கள் வாழ்வார்கள் என்று எடுத்து கூறுகிறது. அவர்களுக்கும் ஒரு உருவகம் வழங்கப்படுகிறது. தீயோர்களை இந்த திருப்பாடல் ஒன்றானது காற்றில் அடித்து செல்லும் பதர் என்பதற்கு ஒப்பிடப்படுகிறது. இந்த காற்றில் அடித்து செல்லப்படும் பதர் என்றால் அவர்களுடைய நிலையற்ற தன்மையையும் அவர்களுடைய உறுதியில்லாத தன்மையையும் இந்த திருப்பாடல் மூன்றாவது பகுதி எடுத்து கூறுகிறது. ஆண்டவருடைய சொல்லை கேட்காமல் அவருக்கு எதிராக அல்லது பொல்லாராக தீமை செய்து வாழ்வோர் எப்பொழுதும் நிலையற்றவர்களாக அங்கும் இங்கும் பாவத்தால் அலைக்கழிக்கப்படுகின்ற மக்களாக இருப்பர் என்று இந்த மூன்றாம் பகுதி நமக்கு அழகாக எடுத்து கூறுகிறது. ஆம் அன்பான இறை மக்களே, இந்த திருப்பாடல் ஒன்றை தியானிக்கும் நமக்கு இன்று இரண்டு தேர்வுகள் வழங்கப்படுகின்றது. ஒன்று, ஆண்டவருடைய வழியை பின்பற்றி நேர்மையாளர்களாக வாழுகின்ற வழி. இரண்டாவது, ஆண்டவருடைய சொல்லை கேட்காமல் அவருடைய திருச்சட்டங்களையும் அவருடைய வார்த்தைகளையும் மதிக்காமல் தீயோர்களாக வாழ்ந்து அழிவிற்கு செல்லக்கூடிய வழி.
இந்த சுதந்திரத்தை நாம் திருமுழுக்கின் வழியாக பெற்றிருக்கிறோம். இணைச்சட்ட நூல் அதிகாரம் முப்பது திருவசனங்கள் பதினைந்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் கூறுகிறார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன் என்று கூறுகிறார். நாம் மத்தேயு ஏழு பதிமூன்றில் குறிப்பிடப்படுவது போல வாழ்விற்கு செல்லும் வழி மிக குறுகியதாகவும் அழிவிற்கு செல்லக்கூடிய வழி மிக அகன்றதாகவும் இருக்கிறது. நம்முடைய தேர்வு இன்று என்னவாக இருக்கப் போகிறது? நாம் குறுகிய வழி நடந்து வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொள்ளப் போகிறோமா, அல்லது அகன்ற வழி சென்று பாவத்தில் உழன்று தீமையில் அழிந்து போகப் போகிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய தேர்வு நம்முடைய கைகளில் இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு முன்பாக வாழ்வையும் சாவையும் நன்மையையும் தீமையையும் வைத்திருக்கிறார். நாம் இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல ஆண்டவருக்கு விருப்பமானதை செய்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து நேர்மையாளர்களாக பேறு பெற்றவர்களாக வாழ முற்படுவோம். ஜெபிப்போமா? நம்முடைய கண்களை அணைத்து கைகளை கூப்பி நம்முடைய இதயங்களை ஆண்டவரின் முன்பாக திருப்புவோம். இரக்கமிக்க ஆண்டவரே, எம்மை படைத்து பாதுகாக்கும் நல்ல ஆயனாக இருக்கும் எங்களுடைய தெய்வமே, நீரே எங்களை வழி நடத்துகின்ற தெய்வமாக இருக்கின்றீர். நாங்கள் குறுகிய வழியை தேர்ந்தெடுத்து எங்களுடைய வாழ்வை உம்முடைய பக்கம் திருப்பி வாழ முற்படுகின்ற பொழுது இந்த தீயோரின் சொல்லும் இகழ்வாரின் குழுவும் தீமையான வழிகளும் எங்களை அதன் பக்கம் இழுத்து எங்களுடைய வாழ்வை அகன்ற பாவத்தின் வழியில் நடத்தி செல்கின்றது. அன்பான ஆண்டவரே, இந்த மனமாற்றத்தின் காலத்தில் இருக்கும் எங்களுக்கு நீரே உம்முடைய அன்பினால் எங்களுடைய இதயத்தை நிரப்பி எப்பொழுதும் நாங்கள் உம்முடைய வார்த்தையின் பால் ஈர்க்கப்படவும் உம்முடைய திருச்சட்டத்தின் பால் நடத்தப்படவும் எங்களுக்கு அருளையும் ஆசிரையும் வழங்கும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற இறைவா.